ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஒரு நாலு நாள் நான் வீடியோ போடாத ரீசன், அப்புறம் இங்கே கிளைமேட் எப்படி இருந்ததுங்கிறத சொல்ல போகிறேன். இப்போயுமே நான் இதுக்கு முன்னாடி இன்ட்ரோ ஷூட் பண்ண வீடியோவில் தான் கட் பண்ணி எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நாளைக்கு இங்கே ரொஜோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் இருக்குது. அதில் வந்து நிறைய பேர் மூங்கில்ல, அதுக்கப்புறம் தூரி ஊஞ்சல் செஞ்சு ஊஞ்சல் ஆடுறது, அதுக்கப்புறம் வீட்டில் ஸ்வீட் செய்வாங்க, சிக்கன் சமைப்பாங்க, அந்த மாதிரி தான். இன்றைக்கி மேடம்க்கு அங்கன்வாடி லீவு, அதனால் காலையிலே விளையாடுறாங்க. அதுவும் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இது என்னம்மா? அது என்ன மருதாணியா? மூஞ்சி மாதிரி இருக்கு. ஐயே, ஒவ்வொரு விளையாட்டு சாமானையும் வைக்கிறதுக்கு அது கீழே ஒரு தட்டு மாதிரி அங்கே பாருங்கள், அந்த பஞ்சு வச்சிருக்கிறது. என்னம்மா சமைக்கிற? சிக்கன் செய்கிறியா? இவ்வளோ சாமான் இருக்குது, அவளுக்கு பத்தாது. வீட்டில் சாப்பிட்ற சாமானும் வேணும். அவளோட வேலை தாராளமாக நடக்கிற மாதிரி நம்மளோட வேலையும் இன்றைக்கி ஆரம்பிச்சாச்சு. எப்போதும் போல் வீடெல்லாம் தொடச்சிட்டு இங்கே வெளியே தாவாரம் மட்டும் மொழுகணும். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறேன். எப்படியும் லேட் ஆகும், டெய்லி லேட் ஆகுற மாதிரி. இப்போ ஒரு வீடு தொடச்சிட்டேன். இந்த வீடு கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், துவைச்ச ட்ரெஸ்ஸு மட்டும் நிறைய இருக்குது. ஆனால் துணியை மட்டும் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் மடித்து வைக்கணும். சரி, இப்போ இந்த வீட்டை நீட் பண்ணிவிட்டு துடைக்கும் போது பார்க்கலாம். பூஜை பண்ண உடனே சாப்பிட்றதுக்கு எனக்கு ரவை உப்புமா இருக்குது. அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்கு பட்டாணி காலையில் ஒரு ஆறரைக்கு மேலே தான் ஊற வச்சுருக்கேன். சமைக்கிறதுக்கு பன்னெண்டு மணி ஆயிரும்ல, குழம்பு வைக்கும்போது சரியாக இருக்கும். அதே மாதிரி காலையிலே தண்ணி கொண்டுட்டு வந்தாச்சு, பாலும் வாங்கிட்டு வந்து காய வச்சுட்டேன். இனி அந்த வீடை தொடச்சிட்டு இங்கே மட்டும் சாணி பூசினேன்னா வீட்டு வேலை முடிஞ்சது. துணி துவைக்கிறதுமே இந்த ஒரே ஒரு சேலை மட்டும்தாங்க, அதிகமாக எதுவுமே இல்லை. ஆனால் வேலை இருக்குது. இந்த வீடை வந்து ஒரு சைடு மட்டும்தான் தொடச்சிருக்கேன், இந்த சைடு இன்னும் துடைக்கல. இன்றைக்கி ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது, பூஜையும் பண்ண முடியாது, ஒலை வச்சுருக்கேன். மாமனார் வந்துட்டாங்க, அதோட ஜெயா வந்திருக்கா, மேடம் தூங்கிட்டு இருக்காங்க. பாதி மட்டும் தொடச்சிட்டு நாளைக்கு கூட இங்கே சாணி பூசிக்கலாம். ஒலை வச்சுருக்கேன். அவங்களுக்கு சாப்பிட ஒன்றுமே இல்லை, என்ன கேட்க போகிறாங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு வேற தெரியல. சரி, இதுக்கப்புறம் தான் டே விலாக் பயங்கரமாக இருக்க போகுது.
பார்க்கலாம். மாமனார் வந்து இந்த ரோஜா ஃபெஸ்டிவலுக்கு வராருன்னு தெரியும். ஆனால் டேட் பதினாலு ஆயிடுச்சுங்களா, நாளைக்கு தான் மெயின் டே. அப்படிங்கும்போது இப்போ வரைக்கும் வரல, ஒரு வேளை வரமாட்டாங்க போல் நினச்சிட்டு இருந்தேன். உண்மையாகவே தனியாக இருக்கிறனால சாப்பாடு இல்லைங்க. அதனால் வந்தாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்தூர்லேருந்து என்னோட பீஸா ஒருத்தவங்க, அவங்க இந்த முறைக்கு மாமான்னு சொல்லக்கூடாது, ஆனால் பீஸா தான் நம்ம ஊர் முறைக்கு அது மாமா வேணும். அவங்க வீட்டுக்கே போய் சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். அதனால் அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நான் சாப்பாடு சமைச்சிட்டு ஜெயா அப்புறம் தம்பியுமே வந்திருக்காங்க. அதனால் சிக்கன் சமைச்சிருந்தேன். சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தம்பி எங்கேயோ கொஞ்சம் வெளியே போயிருந்தாங்களா, மதியம் சாப்பிட்றதுக்காக நானும் ஜெயாலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாப்பா செம்மையாக தூங்குச்சு நம்ம வீட்டில். இதுக்கும் ஜெயா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, நம்ம வீட்டில் தூங்குச்சு அப்படின்னா எழுந்திரிச்சிருங்க்கா, இங்கே தான் நல்லா தூங்குதுன்னு. அதனாலே டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு நேரம் நானே எழுப்பி அவ கூட பேசி சிரித்து விளாண்டுட்டு இருந்தோம். சொல்லுமா. ம் அங்கே மொ இப்போ இருந்தே மொபைல்ல இப்போ இருந்தே மொபைல்னா என்ன பண்ணுறது?
அவ சரியானவக்கா. நான் ஃபோன் எடுத்து அம்மா ஃபோன் பண்ணுறாங்க வீடியோக்கெல்லாம் வச்சு பால் கொடுத்துட்டு ஏதாவது பண்ணிட்டு தானே வச்சுக்கே, ஃபோனை பார்த்தா இன்னும் அது அதிகமாக அழுக ஆரம்பிப்பா.
ம் ஊ சொல்லு, ஊ சொல்லு, சொல்லுமா.
காலையில் பொட்டு கூட சரியாக வைக்கல.
தூங்கு மூஞ்சி. ஐயோ. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தம்பி வந்தாங்க. வந்தோடனே நானும் சாப்பாடு கொடுத்தேன். தேஜுவுக்கு தனியாக கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு இல்லை நான் அத்தை கையில் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி தேஜுவோட அத்தை மாமா ரெண்டு பேருமே ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. மேடம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. நம்ம பாப்பா வந்து உக்காந்தோம் அப்படின்னாவே அழுகுறாங்க. அதனால் ஜெயா சாப்பிட்றா அப்படிங்கிறதுக்காக நான் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி தூரியாட்டுற மாதிரி கொஞ்ச நேரம் நடக்கிறது அப்படியே போச்சு. இது வந்து பாப்பாவை அந்த ரொஜ்ஜோ விஷ் பண்ண சொல்லியிருந்தேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாரும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கு? ஹாய் ராஜா.
எல்லாருக்கும் ஹாப்பி ரோஜோ.
எல்லாருக்கும் ஹாப்பி ராஜா. மன்னா எப்படி?
ம் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்க?
இது அன்னைக்கு சாயங்காலமே தேஜுவை ஃபாதர்ஸ் டேக்கு அவங்க அப்பா கிட்ட விஷ் பண்ண சொல்லலான்னு வீடியோ கால் பண்ணியிருந்தோம். அதையே நீங்களும் கேட்டிருந்தீங்களா? அன்னைக்கு சண்டே வேற, சரின்னு வீடியோ கால் பண்ணாருன்னு ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். சுத்தமாக சவுண்டே இல்லை, நாங்கள் பேசுனது எதுவுமே கேட்கல. அவள் விஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டு ஒரு மாதிரி சூப்பராக பேசியிருந்திருப்பா. நான் நிறைய எக்ஸைட்மெண்ட்டில் உங்ககிட்ட காமிக்கணும்னு இருந்தேன். முடிஞ்சால் அவள் விஷ் பண்ணதை வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன். அந்த ஷார்ட்ஸில் கூட வால்யூம் எதுவுமே இல்லைங்க. நானும் வால்யூம் ஹை பண்ணியும் பார்க்குறேன், சுத்தமாக வால்யூம் வரல. அவள் முடிஞ்ச அளவுக்கு விஷ் பண்ணா. அவங்க அப்பா கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாங்க. அவரை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்களோட ஃபேஸு, தேஜோட ஃபேஸு ஒன்றுமே தெரியல, இப்படி தான் இருந்தது.
அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அப்பா முத்தம் கொடுன்னு சொல்லி கேட்டு முத்தம் கொடுத்ததெல்லாம் கூட சூப்பராக இருந்தது. ஆனால் எதையுமே காமிக்க முடியல. திங்கட்கிழமை ஈவினிங் அன்னைக்குமே இங்கே நல்ல மழைங்க. உதுலால ஒரு கருமாதி வீட்டுக்கு வந்திருப்பாங்க போல். அதனால் அக்கா, அக்காவோட ஹஸ்பண்ட், சின்ன பொண்ணு மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பெரிய பொண்ணை கூட்டிகிட்டு வரல. இன்னொரு நாள் நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி சொல்லி ரெண்டு மாதம் ஆகி போச்சு. நான் உண்மையாகவே பெரிய பொண்ணை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் அவங்க ஹாஸ்டல் போயிருந்தப்போ லீவ் விட்ட உடனே நான் அத்தை வீட்டுக்கு தான் போகணுன்னு ஆசைப்பட்டு சொல்லியிருக்கும் போல். அதனால தான் அன்னைக்கு நைட்டுமே நாங்கள் சிக்கன் தான் சமைச்சிருந்தோம். தொடர்ந்து ஒரு மூணு நாலு நாள் வீடியோ போடாததில் வெறும் சிக்கனை சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுங்க. அன்னைக்கு நைட்டு சம சமைச்சதில் வீடியோ எடுக்கல. ஏன்னா இருட்டு வேறு, இங்கே கரண்ட்டும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு மறுநாள் சாப்பாடு மட்டும் செஞ்சுட்டு தேஜு அவங்க அத்தைக்கிட்ட ஸ்வீட் கேட்டிருந்தா, ரவையில் இங்கே செய்கிற மாதிரி பீட்டா செஞ்சு கொடுன்னு. அவங்க செஞ்சிட்டு இருக்கும்போதே தேஜு அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க, அம்மாவை செஞ்சு கொடுக்க சொல்லலாம்லன்னு. அம்மாவுக்கு செய்யவே தெரியாதுன்னு சொல்லிட்டா. அவ்வளோ பெரிய அசிங்கமாயிடுச்சுங்க உண்மையாகவே. என்னைக்காவது ஒரு நாள் அவள் கண் முன்னாடியே ஒரு டைம் இந்த மாதிரி நானே ட்ரை பண்ணி தனியாக செய்யணும். அன்னைக்கே காலையில் சாப்பிட்டுட்டு மதியத்தை போல் கிளம்பிட்டாங்க. ஏன்னா கருமாதி வீட்டில் வந்துட்டு ஆனால் இன்னும் முடியல. ஃபஸ்ட்டு நாள் போனோம் அப்படின்னா நைட்டு தங்கிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் தான் சாப்பிட கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. அதனால் இவங்க கிளம்புறாங்க. போகும்போது தேஜு நானும் வருவேன் நானும் வருவேன்னு ஒரே அடம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுருந்து அதுக்கப்புறம் என் கையில் கொடுத்துட்டு பணம் பத்து ரூபா கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே பிடிச்சிருக்கா. அப்புறம் தான் கிளம்புனாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த வரையும் நான் பார்ட் பார்ட்டாக வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி எடுத்தேன் இன்றைக்கி எடுத்தேன்னு சொல்லி டேட்டெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்னா இங்கே ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா இப்போ நம்ம ஊர்லன்னா welcome drink வந்து கூல் ட்ரிங்க்ஸ் இல்லாட்டி டீ கொடுப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அந்த ஹண்டியா ரசி அப்படிங்கிறப்போ வர்றவங்கெல்லாம் இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் அதான் கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்க போதையாக கூட வரலாங்க. இப்போ போதையாக இருக்காங்கன்னு எனக்கு பிடிக்காது தான், உண்மையை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வராதிங்கன்னு சொல்ல முடியாது. வர்றவங்களுக்கு இங்கே எப்படி சரியாக ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன வேணும் வேணாங்கிறத பார்த்து செய்யணுங்கும்போது ரொம்ப அதிகமாக பேசுவாங்க, சத்தமாக பேசுவாங்க. ஒரு மாதிரி சத்தமாகவே தான் இருக்கும் வீடு. மழை பெஞ்சதுக்கு சொல்லவே வேணாம். வந்தாங்க அப்படின்னா அந்த மழை பெஞ்சு முடிகிற வரையும் நம்ம வீட்டில் இருப்பாங்க. இருக்கிறது பிரச்சனை இல்லை, சத்தமாக இருக்கும். ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு முக்கியமாக நம்ம லாங்குவேஜை பற்றி கிண்டல் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிறவங்க யூடியூப் லைஃப்பை பற்றி சில விஷயம் தெரிஞ்சவங்க அப்படின்னா அவங்களாவே ஒரு மாதிரி நார்மலாக நம்மளுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. சில பேர்லாம் எப்போ பார்த்தாலும் மொபைலை வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுவாங்க. அமைதியாகவே இருக்கணுங்க, அதுதான் ஒரு பெரிய ரெஸ்பெக்ட்டுன்னு இங்கே சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு இருக்கிற வேதனையிலே பெரிய வேதனை. அதனால் நான் அந்த நேரத்தில் வீடியோ எப்போதுமே எடுக்க மாட்டேன். அதெல்லாம் அப்போ கேட்டுட்டு அமைதியாகவே இருப்பீங்களான்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுவேன். அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டு சரி எனக்கு இந்த வேலை இருக்குது நான் போய் இந்த வேலையை செய்கிறேன்னு த தனியாக போயிட்டோம் அப்படின்னா நானும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவேன். அவங்க பேசுகிறதையும் நான் கேட்க வேணாம் இல்லைங்களா? கேட்கும், காது கேட்காத மாதிரி இருக்கணும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில்.
இங்கே இந்த நாலு நாளாக இருந்த சுச்சுவேஷனை வந்து ஒரு வீடியோக்கு அப்புறம் மறுபடியும் அதை ஆட் பண்ணி நான் பேசியிருக்கிறத நான் நேரடியாக பேசணுன்னு தாங்க சுச்சுவேஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே நாலு நாளுமே தொடர்ந்து மழை, இன்றைக்குமே இங்கே மழை பெய்யுது. இங்கே இருக்கிறவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க, உங்களை அவாய்ட் பண்ணும்போது, உங்களை அசிங்கப்படுத்தும் போதுன்னு சொல்கிறீங்கல்ல, நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் அவாய்ட் பண்ணுவேன், அமைதியாக இருப்பேன். ஏன்னா இதோட பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து மற்றவங்க நம்மளை பகைச்சிக்காமல் இருப்பாங்க. இன்னொன்று, யாரு கூடயும் அதிகமாக சண்டை போட்டு என்னங்க இருக்குது? சண்டை போடுறனால நம்ம அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ண வேணாம். நம்ம லைஃப்பில் நம்ம எந்த அளவுக்கு உயர்றோமோ, இந்த மொபைலை வச்சோ இந்த வீடியோ மூலியமாவோ அதில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அதனால் இப்படி அவாய்ட் பண்ணுவேன். இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஸ்டார்டிங்லேருந்தே இந்த புட்லோக்காய், கோவக்காய், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுறதெல்லாம் முன்னாடி இருந்தே தெரியும். ஆனால் ரீசெண்டாக அந்த புட்லோக்காய்னா என்ன, எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால தான் ஒரு நாள் பொரியல் பண்ணப்போ நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த புட்லோக்காயை வந்து ரெண்டு சைடுமே இப்படி தான் மொனை மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணிடுவாங்க. இது வந்து பொடலங்காய் கிடையாது, இதுக்கு பேர் ஸ்பிண்ட் கார்டுன்னு நினைக்கிறேன். எப்பயோ நான் இங்கிலீஷ் நேம் பார்த்த ஞாபகம் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டிலையுமே கிடைக்குங்களா, நீங்கள் வாங்கி சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து பருப்பு குழம்பு கூடயும் சேர்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு நடுவில் கட் பண்ணதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எனக்கு கட் பண்ணால் பிடிக்கும். ஆனால் நிறைய பேர் பெரிய பெரிய பீஸாக கூட ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து அப்படி ஃப்ரை பண்ணுறதுல அந்த அளவுக்கு வெந்த மாதிரி தெரியல, ஒரு கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி தான் தோணும். அதனால் எனக்கு இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவேன். இன்றைக்கி அதே மாதிரி உருளைக்கிழங்கு, கோவக்காய், பாவக்காய், புட்லோ, இதுக்கு பேர் இங்கே புட்லோன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் பொரியல் பண்ணணும். கோவக்காய் வந்து இங்கே சில நேரம் இந்த மாதிரி சிவப்பு கலரில் இருந்தால் அதை சாப்பிட மாட்டாங்க. அதுவும் ரொம்ப சிவப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. நான் ஒன்று ரெண்டு சேர்ப்பேன், வேஸ்ட்டாக தான் போகும். அதை விட மேல் தோல் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும்போது அதை சேர்ப்பேன். எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பொரியல் பண்ணணும். இது எப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்ப்பாங்க காரத்துக்கு. அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி மட்டும்தாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையுமே பிழிஞ்சு சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணணும். அதுவும் ஹை ஃப்ளேமில் வச்சா கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா இடையில இடையில இந்த மாதிரி கிளறி விடும்போது நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும். இப்படி தான் இந்த பொரியல் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாலு நாள் சுச்சுவேஷனை நான் இதை விட எப்படி தெளிவாக சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் நீங்கள் என்ன என்னோடய வீடியோ மிஸ் பண்ணியிருக்கலாம், நான் பர்த்டே விஷஸ் பண்ணாத கோவப்பட்டிருக்கலாம். இங்கே சுச்சுவேஷன் வேறு லெவலில் போச்சு, அதனால தான் என்னால் பேச முடியல. என்னை புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Okay friends, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye.